Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
Welcome to Opening Bell Show.
Sir, உற்சாகமான காலை வணக்கம் சார்.
வணக்கம் கார்த்திக்.
சார், போர் விளிம்பிலிருந்து அமைதிக்கு திரும்பிய இந்தியா, பாகிஸ்தான் அப்படிங்கிற மாதிரியான செய்திகள்லாம் நம்ம பார்க்கும்போது கொஞ்சம் சந்தோஷமா இருக்கு சார். அதே மாதிரி போர் நிறுத்த ஒப்பந்தத்துக்கு உக்ரைனுடன் நேரடி பேச்சுவார்த்தைக்கு வந்து புடின் வந்து அழைச்சிருக்காரு. அவங்க போரும் முடிவுக்கு வந்தா நல்லா இருக்கும்னு தோணுது சார். இது மார்க்கெட்டுக்கு எப்படி ரியாக்ட் பண்ணும்? இன்னைக்கு மார்க்கெட் எப்படி இருக்கும் சார்?
நான் உங்களுக்கு ஃப்ரைடே நம்ம Opening Bell பண்ணும்பொழுதும் சரி, இந்த வீக்கெண்ட் ரவுண்ட் அப் இருக்கும்போதும் சரி, இந்த வீக்கெண்ட் வந்து நமக்கு பாசிபிளா ஒரு போர் நிறுத்தத்தை வர வாய்ப்புகள் இருக்கிறது அப்படின்றத நம்ம கூறினோம், எதிர்பார்த்தோம். அதே போல அந்த தற்காலிகமாக ஒரு போர் நிறுத்தம், சீஸ் ஃபயர் அப்படின்றதா சொல்ல முடியுமே தவிர இது போர் நின்றுவிடும் அப்படின்ற ஒரு உறுதி இன்னும் நமக்கு கிடைக்கவில்லை.
Correct sir.
தற்காலிகமாக ஒரு சீஸ் ஃபயர், வெரி குட். அப்படி இருந்தாலுமே ஒரு நிறுத்தம், ஒரு போரின் ஆரம்பம் எப்படி, ஒரு போரின் துவக்கம் எப்படி சந்தைக்கு வந்து நெகட்டிவா இருக்கிறதோ அதே போல அது போர் நிறுத்தம் அது தற்காலிகமா இருந்தாலும் சரி, நீண்ட காலத்து அடிப்படையில் இருந்தாலும் சரி, சந்தைக்கு வந்து ஒரு பாசிட்டிவ் நியூஸ் தான். ஸோ நம்ம வீக்கெண்ட் ரவுண்ட் ஆஃப் ஷோலேயே சொல்லுவோம், அந்த மாதிரி ஒரு செய்தி நமக்கு வருவதா இருந்தால் டெஃபினட்டா திங்கள் அன்று சந்தையின் போக்கு வந்து மறுபடியும் அது எவ்வாறு சென்று கொண்டிருந்ததோ அவ்வாறே இந்த சந்தையின் போக்கு இருக்கும் அப்படின்றத ஒரு எதிர்பார்ப்பை திருப்பி நம்ம வைத்துக் கொள்ளலாம். ஹவவர் டெக்னிக்கல் சார்ட்ஸின் அடிப்படையில் வெள்ளி என்று ஃபார்ம் ஆகக்கூடிய அந்த கேண்டில் ஸ்டிக் வந்து அது புல்லிஷ் கேண்டில் ஸ்டிக்காக இருந்தாலும் அதோடைய அப்பர் ஷேடோ வந்து ரொம்ப நீட்டமாக இருக்குது. அப்பர் ஷேடோ ரொம்ப நீட்டமாக இருந்தது அப்படின்ற ஒரு அர்த்தத்தை நம்ம வெளிப்படையாக பேசுமானால் ஹையர் லெவல்ஸில் செல்லிங் ப்ரெஷர் இருக்குது அப்படின்றது தான் அந்த கேண்டில் ஸ்டிக் வந்து நமக்கு எடுத்துக்காட்டாக இருக்குது. ஸோ இன்றைய தினம் அந்த ஒரு போர் நிறுத்தம் அப்படின்ற காரணத்தினால் சந்தை ஒரு ஏற்றத்தை சந்தித்தாலும், ஒரு அக்ரெசிவ் பையிங் வந்தாலும், சில நேரங்களில் அந்த ஹையர் லெவல்ஸில் வந்து ப்ரெஷர் ஆஃப் செல்லிங் வந்து வர வாய்ப்புகள் இருக்கிறது. அப்படிதான் வரணுன்றது ரூல் கிடையாது, பட் அந்த மாதிரி ஒரு ரிஸ்க் வந்து சந்தைக்கு இருக்கிறது. மற்றபடி சந்தையின் போக்கு வந்து மிகவும் ஸ்ட்ராங். அதே போல பழையபடி அந்த 24,300, 24,600 புள்ளிகள் அப்சைட்லையும் மேல் ரெசிஸ்டன்ஸ்லையும் 24,000 அல்லது 23,900 புள்ளிகள் 23,900 அப்படின்ற ரேஞ்ச் சப்போர்ட்லையும் இன்றைய தினத்தின் வர்த்தகம் நடக்க வாய்ப்புகள் இருக்கிறது அப்படின்றத கூறலாம்.
Okay sir. Sir, எஃப்ஐஐயோட selling R buying எப்படி சார் இருக்கு?
எஃப்ஐஐ வெள்ளி என்று I think after first time 16 நாட்களுக்கு அப்புறம் ஃபர்ஸ்ட் டைம் வந்து நேற்று வெள்ளி அன்று செல்லிங் அப்படின்ற ஒரு நீக்கத்துக்கு ஒரு டைரக்ஷனுக்கு வந்தாங்க. அது வந்து பிரைமரிலி இந்த போரின் அச்சத்தின் காரணமாக 3,700 கோடி ரூபாய்க்கு மேலாக கேஷ் செக்மெண்ட்ல வந்து செல்லராக இருந்தாங்க. பட் டிஐஎஸ் வந்து மிகவும் ஸ்ட்ராங் பையராக வந்து வெள்ளி அன்று செயல்பட்டாங்க. ஆல்மோஸ்ட் 7,000 கோடிக்கு மேலாக, அதாவது எஃப்ஐஐ விட ரெட்டிப்பாக டிஐஎஸ் வந்து நெட் பையராக கேஷ் செக்மெண்ட்ல இருந்திருக்காங்க. ஸோ இன்றைய தினம் இந்த தற்காலிகமான போர் நிறுத்தத்தின் அறிவிப்பு வந்த பிறகு I think FIIs வந்து பழையபடி பையிங் மூடுக்கு திரும்புவார்கள் அப்படின்றது எதிர்பார்ப்போம்.
சார், இப்போ ஒரு நாள் ஒரு வார்த்தை செக்மெண்ட்ல ஒரு வார்த்தை ஒன்று நான் கொண்டு வந்திருக்கேன் சார். அது என்ன அப்படின்னா அப்பர் சர்க்கியூட், லோயர் சர்க்கியூட்னு சொல்றோம் சார். இன்னைக்கு அப்பர் சர்க்கியூட் பத்தி பேசலாம் சார்.
அதாவது சர்க்கியூட் ஃபில்டர்ஸ் அப்படின்றது நம்ம எலக்ட்ரிசிட்டி, நம்ம வீட்டில் வந்து MCB அப்படின்ற ஒரு சின்ன கருவியை வீட்டில் பொருத்தி வச்சிருப்போம் அந்த எலக்ட்ரிக்கல் சர்க்கியூட்ல. இந்த MCBயோட வேலை என்ன அப்படின்னா, it's called miniature circuit breaker. அதுக்கு பேரே அதுதான். நம்ம ஃபியூஸ் பாக்ஸ் பக்கத்தில் அந்த சின்ன ஃபியூசஸ் மாதிரி இருக்கும் பாருங்க. இது வந்து எப்படின்னா, ஒன்று வந்து திடீர்னு ஹை கரண்ட் அல்லது ஹை வோல்டேஜ் வந்து நம்ம வீட்டுக்குள்ளார இல்லை ஒரு பர்டிகுலர் குறிப்பிட்ட சர்க்கியூட்ல, வீட்டில் ஒரு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு சர்க்கியூட்ல ஹை வோல்டேஜ் அல்லது ஹை கரண்ட் லெவல்ஸ் வந்து ஃப்ளோ ஆகுமானால் அந்த MCB அந்த ட்ரிப்பர் அப்படின்றது வந்து ட்ரிப் ஆகி அந்த சைடில் இருக்கக்கூடிய பவர் சப்ளை வந்து கட் செய்துவிடும். இது நமக்கு புரிந்து விட்டோமானால் சந்தையில் இருக்கக்கூடிய சர்க்கியூட் ஃபில்டர், அப்பர் சர்க்கியூட் என்பது புரிந்து கொள்ள ரொம்ப ரொம்ப ஈஸி. ஒவ்வொரு பங்குக்கும் அதே போல இண்டெக்ஸுக்கும் ஒரு குறிப்பிட்ட லெவல், பர்சன்டேஜ் லெவல் ஒரு தினசரி வர்த்தகத்தில் ஏற்றத்தை சந்திக்க ஒரு லிமிட்டாக நம்ம வைத்திருக்கிறோம். எப்படி 240 வோல்ட் வோல்டேஜ் நம்ம கரண்ட்டுக்கு இருக்கணுமோ அதே போல ஒரு சராசரி நார்மலான மார்க்கெட்டுக்கு வந்து இவ்வளோ 5%, 10%, 15%, 20% அப்படின்ற ஒரு குறிப்பிட்ட விலை ஏற்றத்துடைய லெவல்ஸ் வந்து NSE வந்து அவங்களுடைய பழைய ஹிஸ்டரி டேட்டா வச்சு, ஹிஸ்டாரிக்கல் டேட்டா வச்சு இந்த லெவல்ஸை வந்து நிர்ணயித்து வைத்திருக்கிறார்கள். ஸோ அப்பர் சர்க்கியூட்ன்றது அந்த ஒரு லெவல் ஃபர்ஸ்ட் 5% லெவல் தொடுகின்ற போதோ, அதுக்கப்புறம் ஒரு 10% லெவல் தொடுகின்ற போதோ ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு அந்த பர்டிகுலர் பங்கின் வர்த்தகம் நிறுத்த வைக்கப்படும். ஸோ அப்பர் சர்க்கியூட் ஹிட் ஆனால் that means excessive buying வந்துச்சு, விலையேற்றம் நடந்திருக்கிறது. அந்த குறிப்பிட்ட பர்சன்டேஜ் லெவல் ஹிட் ஆன உடனே இமீடியட்டாக அந்த வர்த்தகம் தற்காலிகமாக temporarily maybe for 20 minutes, 15 minutes, 30 minutes, 1 hour அப்படின்ற கிரேடட் லெவல்ஸுக்கு அந்த வர்த்தகத்தை நீட்டி வைப்பார்கள். இது எப்படி நம்ம பிளட் ப்ரெஷர் வந்து திடீர்னு ரொம்ப ஹை லெவல் கூடி விட்டதுன்னா உடனடியாக ரெஸ்ட் எடுக்கணும், ட்ரிப்பை ஏற்றணும், எக்ஸட்ரா எக்ஸட்ரா, கொஞ்சம் இந்த தற்காலிகமாக எல்லா வேலையும் நிறுத்தி நம்ம ஒரு ஓய்வு எடுக்க வேண்டும் என்றது போல தான் இந்த அப்பர் சர்க்கியூட் ஃபில்டரும் இருக்கிறது. ஸோ அது ஒவ்வொரு பங்குக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். இண்டெக்ஸுக்கு வேற மாதிரி இருக்கும். 5% இருக்கு, 10% அப்பர் சர்க்கியூட் இருக்கு, 20% அப்படின்லாம் ஹிட் ஆச்சுன்னா அன்றைய தினத்தின் வர்த்தகமே நின்றுவிடும். ஸோ ஈச் பங்குக்கும் அதே போல ஒவ்வொரு செக்டர், ஒவ்வொரு ஸ்டாக்குக்குமே இந்த அப்பர் சர்க்கியூட் ஃபில்டர் வந்து இந்த MCB மாதிரி வைத்திருக்கிறார். அந்த லெவல் தொடும் பொழுதோ வர்த்தகம் தற்காலிகமாகவோ இல்லை அந்த நாள் முழுவதாகவோ வர்த்தகம் நிறுத்த வைக்கப்படலாம் அப்படின்றது தான் இந்த அப்பர் சர்க்கியூட் ஃபில்டர் வேலை. இது ஏன்னா ஒரு ரிஸ்க் ஃபேக்டர் கவர் அப்படியே திடீர்னு ரொம்ப அன்கண்ட்ரோலபிளாக ஏற்றம் வந்துச்சுன்னா அது வந்து ஆப்ரேட்டட் ஸ்டாக்காக இருக்கலாம், இல்லை ஸ்பெகுலேஷன் ஓவரா ஸ்பெகுலேஷன் இருக்கலாம், இல்லை பல விதமான காரணிகள் காரணமாக அந்த மாதிரி ஒரு விலையேற்றம் சந்திக்கக்கூடிய பங்குகளை கண்ட்ரோல் செய்வதற்காக, அந்த uncontrolled rise in price control செய்வதற்காக தான் இந்த Upper Circuit filter.
Okay sir, டீட்டெயிலாக சொல்லியிருக்கீங்க சார். இப்படி அடிக்கடி Upper Circuit அடிக்கிற ஷேரை வந்து நம்ம வாங்கலாமா சார்?
அடிக்கடி அடிக்கக்கூடிய Upper Circuit அடிக்கக்கூடிய ஒரு பங்கு அப்படின்றது நீங்கள் எந்த விலையில இருக்குன்னு மட்டும் கொஞ்சம் பாருங்க. பொதுவாக Upper Circuit அடிக்கிறது எல்லாமே கொஞ்சம் லோவர் ப்ரைஸ் ஸ்டாக்ஸாக தான் இருக்கும். அதுதான் ரொம்ப ஈஸியாக அந்த 5%லாம் ஏற முடியும். இப்போ விலை கூடியிருந்த பங்குகள், அதிகமாக வர்த்தகமாக இருக்கக்கூடிய பங்குகள், ஃபண்டமெண்டல் ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய பங்குகள் பொதுவாக அப்பர் சர்க்கியூட்டுக்கு வராது. ஸோ கேர்ஃபுல்லாக ஹேண்டில் செய்யுங்க. Upper Circuit அப்படின்றது பொதுவாக நிறைய நேரங்களில், பல நேரங்களில் அந்த Upper Circuit அடிக்கடி அடிக்கடி ஹிட் ஆகும் பொழுது கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணாங்க. ஏன்னா திடீர்னு வர்த்தகம் நிறுத்த வைக்கப்படும். அப்படி இருக்கும்பொழுது உங்களால் எந்த விதமான ஒரு வர்த்தக முடிவும் இல்லை, வைத்திருக்கிற பங்குகளையும் விற்க முடியாத ஒரு லெவலுக்கு நீங்கள் வருவீர்கள். So only selling will be allowed, buying will not be allowed. அதே போல் அப்பர் சர்க்கியூட்டில். ஸோ அப்படி இருக்கும்பொழுது டெஃபினட்டாக இந்த மாதிரி பங்குகள்கிட்ட நம்ம போய் வர்த்தகம் செய்ய வேண்டுமா என்றதை நம்ம யோசித்து செயல்பட வேண்டும். மூன்றாவது, ஆல்வேஸ் லிக்விடிட்டி தான் பங்கு சந்தைக்கு வந்து ஒரு பெரிய அசெட்டாக நம்ம சொல்கிறோம். பங்குகளை வைத்தோமானால் திடீரென்று ஒரு பணம் நமக்கு தேவைப்பட்டால் அந்த பணத்தை விற்று T+1 T+2 அப்படின்றத நமக்கு பணத்தை பெற்றுக்கொள்ளலாம் என்பதுதான் இந்த பங்கு சந்தையோட is of liquidity அப்படின்னு சொல்கிறோம். அப்பர் சர்க்கியூட்ல மாட்டி இருக்கக்கூடிய தொடர்ச்சி அப்பர் சர்க்கியூட்ல இருந்தோம்னா நீங்கள் வைத்திருக்கக்கூடிய பங்குகளுக்கு எப்படி ஒரு ரிலீஸ் கிடைக்கும்ன்றதையும் யோசிச்சு பாருங்க. ஸோ இந்த மூணு காரணிகள் சொல்லியிருக்கேன். கேர்ஃபுல்லாக எப்பயாவது ஒரு முறை அப்பர் சர்க்கியூட் போனால் பரவாயில்ல, பட் அதே தான் நான் வர்த்தகம் செய்வேன், அதே தான் ட்ரேட் பண்ணுவேன்னு பார்த்தீங்கன்னா you are playing with risk அப்படின்றத நான் சொல்ல முடியும்.
Okay sir. Sir, இன்னைக்கு கவனிக்க வேண்டிய காலாண்டு முடிவுகள் ஏதாவது முக்கியமா இருக்கா சார்?
கவனிக்க வேண்டிய காலாண்டு முடிவுகள் பஜாஜ் எலக்ட்ரிக்கல், அதே போல் கார்போராண்டம் யூனிவர்சல், அதே போல் DCW, I think KIMS hospital அவங்களுடைய முடிவுகள் இன்றைக்கு வர இருக்கிறது. ப்ரூடென்ட் கார்பரேட் சர்வீசஸ் வந்து மியூச்சுவல் ஃபண்ட் டிஸ்ட்ரிபியூட்டர் ஆக இருக்கக்கூடிய ஒரு கம்பெனி, அதே போல் SRF, அதே போல் டாடா ஸ்டீல், அதே போல் யுனைடெட் பாஸ்பரஸ், இதெல்லாம் மார்க்கெட் ஃபேவரட்ஸ் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இவங்களுடைய ரிசல்ட்ஸ் தவிர்த்து ஒரு 30 கம்பெனியோட ரிசல்ட்ஸ் இன்றைக்கு வர இருக்கிறது. கார்த்தி,
சார், ஏசியன் மார்க்கெட்டோட லெவல்ஸ் எப்படி சார் இருக்கு?
இன்னைக்கு வந்து ஹாங்செங் ஒரு 180 புள்ளிகள் உயர்ந்து தற்போதைய வர்த்தகம் நடந்து கொண்டிருக்கிறது. நிக்கை 225 ஜாப்பனீஸ் மார்க்கெட்ஸ் வந்து ஒரு 75 புள்ளிகள் உயர்ந்துதான் தற்போதைய நிலைமைக்கு வர்த்தகம் இருக்கிறது. இந்த வாரம் முக்கியமாக கவனிக்க வேண்டிய ஒரு சில காரியங்கள் உலக மார்க்கெட்டில், ஒன்று வந்து சைனா US trade tax ஜெனீவால ஆரம்பமாக இந்த வாரம் பேச்சுவார்த்தை நடத்துவார்கள். அந்த வர்த்தக போருக்கு எப்படி ஒரு ரெமெடி அப்படின்றதுக்காக. இரண்டாவது யூஎஸ் டேட்டாவுடைய ப்ரொடியூசர் அண்ட் கன்சியூமர் பிரைஸ், அதாவது பண வீக்கத்துடைய டேட்டா செவ்வாய் என்றும் வியாழன் என்றும் வர இருக்கிறது. ஸோ இதுவும் ரொம்ப கீ இண்டிகேட்டர்ஸாக இருக்கும். அவங்களுடைய பொருளாதாரம் வந்து வளருகிறதா, இல்லை ஸ்ட்ரெஸ் அடைகிறதா, இல்லை பண வீக்கம் கூடுதலாய் அங்கே ஒரு பிரச்சனை உருவாகின்ற ஒரு சூழல் ஏற்படுதா என்பதையும் நம்ம தெரிந்து கொள்ள முடியும். ஸோ இது அனைத்துமே இந்த வாரம் கவனிக்க வேண்டிய ஒரு சில செய்தியாக அமைகிறது.
நம்ம லாஸ்ட் செஷனுக்கு வந்துட்டோம் சார். கவனிக்க வேண்டிய பங்குகள் இது வந்து நேயர்கள் வந்து ரொம்ப முக்கியமா கவனிக்கிறாங்க சார். நமக்கு அது கூடுதல் பொறுப்பு இருக்குங்கிறது நமக்கு தெரியும். அதாவது நீங்க F&O இருந்து எடுத்து சொல்றீங்க, இன்னைக்கு என்ன சார் சொல்ல போறீங்க?
இன்னைக்கு நான் ஹை டெலிவரி எப்பவுமே அதே ஆர்டர்ல தான் நம்ம சொல்றோம். ஸோ ஹை டெலிவரி ட்ரேட்ஸ், இது வந்து pure cash segment data. High delivery trades பழையபடி Reliance, ITC, ICICI bank, Hindustan Lever, Marico, அதே போல் HDFC life, HDFC bank, இது எல்லாமே இன்றைய தினம் ஹை டெலிவரி ட்ரேட்ஸ், அதாவது வெள்ளி என்ற ஹை டெலிவரி கேஷ் செக்மெண்ட்லேயே நடந்திருக்கு. இதில் பலவற்ற ஒரு நிறைய பங்குகள் வந்து நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா இண்டெக்ஸ் ஸ்டாக்ஸாக இருக்கும். ஸோ இண்டெக்ஸுக்கு அந்த 24,000 புள்ளிகளுக்கு மேலே சப்போர்ட் கொண்டு வந்து நிறுத்தினதுக்கு காரணமும் இங்கே வந்து ஹை டெலிவரி, இந்த மாதிரி இண்டெக்ஸ் ஸ்டாக்ஸில் ஹை டெலிவரி நடந்திருக்கக்கூடிய ஒரு காரணமாக தான் இருக்கும். நான் long build up of positions ஏறக்குறைய நமக்கு ஒரு 25க்கும் மேலே பங்குகள் இருக்கிறது. அதில் குறிப்பிடத்தக்க ஒரு சில பங்குகளை நான் கூறுகிறேன். லூபின், யுனைடெட் பாஸ்பரஸ், நான் யூபிஎலோட ரிசல்ட் வந்து இன்றைய தினம் வர இருக்கிறது. நம்ம ஆல்ரெடி கவனிக்க வேண்டிய காலாண்டு முடிவுகள் பற்றி பேசும்போது யூபிஎல் சொன்னோம். ஸோ யூபிஎல் வந்து லாங் பில்டப்ல இருக்கு அப்படின்னா எதிர்பார்ப்பு ஸ்ட்ராங்காக இருக்கிறது. அதே போல சோலார் இண்டஸ்ட்ரீஸ், எஸ்ஆர்எஃப் அதோடைய ரிசல்ட்டும் இன்றைய தினம் வர இருக்கிறது. Doctor Reddy's, HAL, it's defence stock இல்லையா, HAL, BEL, Bharat dynamics இதெல்லாம் டிஃபென்ஸ் ஸ்டாக். ஸோ ஹெச்ஏஎல்லும் லாங் பில்டப்ல இருக்கிறது அப்படின்றத தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கோம். அதே போல ஷார்ட் பில்டப் நீங்கள் முக்கியமாக பார்த்தீங்கன்னா நெகட்டிவ் பொசிஷன்ஸ், எஃப்என்டோல நெகட்டிவ் பொசிஷன்ஸ் பில்ட் ஆகக்கூடிய ஒரு சில பங்குகள் பார்க்க போமானால் DLF, Apollo tyres, Shree cement, கொஞ்சம் காஸ்ட்லி ஸ்டாக். ஸ்ரீ சிமெண்ட்ன்றது 30,000 ரூபாய்க்கு இருக்கிறது, பட் அங்கே ஒரு ஷார்ட் பில்டப் நடந்திருக்கிறது. அதே போல் ஹெச்எஃப்சிஎல், கான்கார் அண்ட் டாபூர், இது அனைத்துமே ஷார்ட் பில்டப் நடந்திருக்கு. ஷார்ட் கவரிங் அல்ல, இது ஷார்ட் பில்டப் அப்படின்றத தெரிவிக்கப்படுத்த விரும்புகிறேன். கார்த்தி.
ஓகே சார், நிறைய விஷயங்கள் நம்ம இன்னைக்கு பேசியிருக்கோம் சார். நாளைக்கு Opening Bell ஷோல சந்திப்போம் sir. Thank you.
Right, thank you Karthi.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT holidays, South India's number 1 travel brand.